மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani, ஆந்திராவில் சிரஞ்சீவி கட்சி தொடங்கி பின்னர் கலைந்து விட்டது போல நடிகர் விஜய் தொடங்கிய கட்சியும் நீடிக்காது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக வருவதை யாராலும் தடுக்க முடியாது என்று உறுதியளித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விரைவில் திருமங்கலம் தொகுதிக்கு வருவதை முன்னிட்டு RB Udhayakumar தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய SP Velumani, எழுச்சி பயணத்தின் மூலம் எடப்பாடி பழனிசாமி 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். ஒவ்வொரு இடத்திலும் மக்கள் ஆதரவு அதிகரித்து வருகிறது. மதுரை மண்ணில்தான் புரட்சித் தலைவி ஜெயலலிதா கண்டன போராட்டங்களை தொடங்கி வெற்றியை நோக்கி சென்றார். அதே போல எடப்பாடி பழனிசாமியும் மதுரையில் எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு விரைவில் ஆட்சிக்கு செல்வார் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், திருமங்கலம் தொகுதியில் குறைந்தது 40,000 வாக்காளர்கள் பங்கேற்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி திமுக செய்யாத திட்டங்களை விளக்குகிறார். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் செய்யவிருக்கும் திட்டங்களையும் அறிவிக்கிறார். இந்த செய்தி 1.5 லட்சம் மக்களுக்கு சென்றடையும். மக்கள் தயாராக இருக்கிறார்கள். நிர்வாகிகள் ஒன்றிணைக்க வேண்டும். நடிகர் விஜய் மதுரையில் பேசியுள்ளாராம். அதிமுக தலைவர் யார் என்று அவர் கேட்டிருக்கிறார். அதிமுகவின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் விஜய்க்கு தெரியாதது போல சிங்கம் ஒரு நாள் வெளியில் வரும் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதே போல சிரஞ்சீவி ஆந்திராவில் பிரஜராஜ்யம் என்ற கட்சி தொடங்கி பெரும் கூட்டங்களை நடத்தினார். ஆனால் கட்சி கலைந்து விட்டது. எடப்பாடியை பற்றி பேச விஜய்க்கோ அல்லது வேறு ஒருவருக்கோ உரிமை கிடையாது. மீடியாக்கள் திமுக விஜய் போட்டி என்று செய்திகள் வெளியிடுகிறார்கள். ஆனால் உண்மையில் அதிமுக ஒரு முறை தோற்றாலும் மீண்டும் எழுந்து மாபெரும் வெற்றி பெறும் கட்சி. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி குறைந்தது 210 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும். அப்போதும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர். இதை விஜய் மட்டுமல்ல யாராலும் தடுக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி ஒரு கிளைக்கழக செயலாளராக இருந்து தன் உழைப்பால் பொதுச் செயலாளராக உயர்ந்தவர். 1989ஆம் ஆண்டு சேவல் சின்னத்தில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் MLA, MP, அமைச்சர் என படிப்படியாக வளர்ந்தவர். இந்த வரலாறு அனைவருக்கும் தெரியும். ஆனால் விஜய்க்கு தெரியாதது போல உள்ளது என்று வேலுமணி தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.